திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் தமிழ்நாடு டயர் டியூப் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் சிடிஎச் சாலையில் உள்ள டிஎஸ்எம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு டயர் டியூப் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டத்தில் ஏராளமான தொழிலாளர்கள், உரிமையாளர்கள் பங்கேற்றனர். இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அன்னதானம் வழங்கி மாநில தலைவர் இ சுரேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பி கே முரளிகிருஷ்ணா, மதுரை மாவட்ட தலைவர் ஏ எம் பாட்ஷா, ஆம்பூர் மாவட்ட தலைவர் பாலாஜி, திண்டிவனம் மாவட்ட தலைவர் பி ரவி உள்ளிட்ட தொழிலாளர் நலச்சங்க நிர்வாகிகள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வந்து பங்கேற்றனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் எம் முத்துராஜ், மாநில செயலாளர் இளையராஜா, மாநில பொருளாளர் ஜி ராஜ், மாநில துணை பொருளாளர் எஸ் நரசிம்மன், மாநில இணைச் செயலாளர் ஜெகன்குமார் ஆகியோருடன் பங்கேற்ற தமிழ்நாடு டயர் டியூப் பழுதுபார்க்கும் உரிமையாளர் மற்றும் தொழிலாளர் நலச்சங்கத்தினருக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டதுடன் நிர்வாகிகள் தேர்வு, உறுப்பினர்களுக்கு காப்பீடு பதிவு, உறுப்பினர் அட்டை உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டத்தினை கௌரவ தலைவர் எம்ஜிஆர் குமரேசன், காப்பாளர் கே டி எஸ் முருகன், மாவட்ட தலைவர் பி கே முரளிகிருஷ்ணா உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் இருசக்கர வாகனங்களின் பஞ்சருக்கு கட்டணம் வசூலிப்பது, lorry, mini lorry, auto, car உள்ளிட்டவைகளுக்கு பஞ்சர் கட்டணம் ஆகியவை ஆலோசனை செய்து முடிவு செய்யப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள டயர் டியூப் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்களை ஒருங்கிணைக்கும் விதமாக மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தில் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகளும் எட்டப்பட்டன. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற மதுரை மாவட்ட தலைவர் ஏ எம் பாட்ஷா, ஆம்பூர் மாவட்ட தலைவர் கே பாலாஜி, திண்டிவனம் மாவட்ட தலைவர் பி ரவி உள்ளிட்டோருக்கும் அதேபோன்று மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டத்தில் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஒவ்வொருவருக்கும் சங்க நிகழ்வுகளை மாநிலந்தோறும் கொண்டு சென்று மற்ற தொழிலாளர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் சங்கத்தின் செயல்பாடுகளை விளக்கி கூறி தற்போதுள்ள எழுநூற்றி ஐம்பது உறுப்பினர்களை மேலும் அதிகரித்து சங்கத்தின் செயல்பாடை வலுவாக்க வேண்டுமென இந்த கூட்டத்தில் ஆலோசனையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மாநில செயலாளர் ஹலோ இந்த மாவட்டத்தில் இன்னும் கூட ஒற்றுமையோடு விலைப்பட்டியலில் இருக்கிற ரேட்டை விட கம்மியான ரேட்டுக்கு கிளியர் ஆகிடும்.
அந்த விலைப்பட்டியலில் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஏற்கனவே வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம மாவட்டத்திலேயே அப்படி தான் இருந்தது.
உடனே வந்து கொடு கொடுத்தா ஆகணும்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அதை கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், அப்போது அந்த டாக்டர் வந்து ஐநூறுரூவா ஃபீஸுன்னுவார், அங்கே பேரம் பேச மாட்டாங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்கு போகிறோம், நூறுரூபா பெட்ரோல், அங்கே பேரம் பேச மாட்டாங்க. ஆனால் பஞ்சர் கடையில் மட்டும் அந்த ஓட்டுநர் சங்கத்துலேயும் சரி, ஓனராக இருக்கட்டும் அவங்களும் சரி, அங்கே ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த திருப்தி இருக்கும் ஃபஸ்ட்டு. அதனால் வந்து எல்லாருமே கொஞ்சம் புரிஞ்சு விலைப்பட்டியலை கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்க.